இது பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நார்மல் காரை ஒரு ஆர்சி காரை எப்படி மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இதுக்காக ஒரு பெரிய காரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் ஆர்சி காரை மாற்ற போறோங்க. இதை மாத்துறதுக்கு ஒரு ரிசீவர் வந்து தேவைப்படும், ஒரு டிரான்ஸ்மிட்டர் தேவைப்படும், ஒரு ஆண்டனா வந்து தேவைப்படும். இது எல்லாமே வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஆட் பண்ணிக்க வேணும்னா ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க.
சவுண்ட போற என்ன?
அதுக்கடுத்து ஒரு 4 கியர் போட்ட 4 வீல் இருந்ததுன்னா தேவைப்படுங்க. இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து கழட்டிக்கலாம்.
சவுண்ட போடுறா.
கழட்டினதுக்கு தான் எல்லாத்தையும் அட்டாச் வந்து பண்ற மாதிரி இருக்கும். இல்லை நார்மலாக யூடியூப் தான் ஓடுங்க, அந்த மாதிரி தான் எனக்கு பண்ணிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீலெல்லாம் கழட்டி வச்சுட்டு நம்ம வந்து கியர் மோட்டரோட சேர்த்து இந்த வீலெல்லாம் மாட்டி விட்டுக்கலாம். இது வந்து மாட்டுறதுக்கு அங்கே ஒரு மாதிரி இடைஞ்சல் ஆயிடுச்சு. அதனால வந்து கரண்ட் வந்து லைட்டாக வந்து பண்ணிருக்கேன். அப்புறம் அதுக்கடுத்து இதுக்கு வயர் கனெக்ஷன் அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன்.
ஒரே இருட்டா இருக்குது.
அவ்வளோதான், ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து இதை எல்லாத்தையும் ஒட்டதான் போகிறோம். இந்த மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி கழட்டி விட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து ஒட்டிடலாம் கியர் மோட்டர் எல்லாத்தையும்.
சூரியன் வந்துருச்சு, சூரியன். பா, கண்ணு கூசுது.
அதுக்கடுத்து வீடு எல்லாத்தையும் வந்து அட்டாச் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் பார்க்கறதுக்கு இருக்கும். அதுக்கடுத்து நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரிசீவரை வந்து மாட்டி விடணும். மாட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து தான் வயர் கனெக்ஷன்லாம் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கடுத்து இதுக்கு வந்து பேட்டரி வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு ரீசார்ஜபிள் பேட்டரி யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு சார்ஜ் இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டேன். வீடு வந்து பேட்டரியை பேரலாக இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம தேவைப்படுற நேரம் சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வயர் கனெக்ஷன்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. லெஃப்ட் சைடில் உள்ள ரெண்டு போர்டு இருக்கா, அதில் உள்ள ப்ளஸ் மைனஸ் சேர்த்தாப்புல ஜாயின் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ரைட் சைட்லேயும் அதே மாதிரி ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஃபார்வர்ட் பேக்வேர்டுக்கு தனித்தனியாக கனெக்ஷன் வந்து கொடுக்கணும். அதுக்கடுத்து லெஃப்ட் ரைட்டுக்கு தனித்தனியாக அந்த மாதிரி கனெக்ஷன் வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். அதுக்கடுத்து ரிமோட்டை நான் அந்த மாதிரி வந்து ஜாயின் வந்து பண்ணி வச்சிருக்கேன். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கறதுக்காக வந்து வச்சு பார்த்தேன், கரெக்டாக தான் ஒர்க் ஆகுதுங்க. அது வந்து ரெண்டு இருக்கிறதும் மேலே வந்து ஃபார்வர்ட் பேக்வேர்ட் தான் வரும். நம்ம எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து திரும்ப ஆரம்பிக்குங்க. அதுக்கடுத்து மேலே உள்ளதெல்லாம் கரெக்டாக வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து ஸ்க்ரூ வந்து போட்டு டைட் வந்து வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆர்சி கார் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்குங்க. வீட்டான எல்லோ கலர்ல இருக்கிறதுக்கு சூப்பராக இருக்கு. காரே வந்து பார்க்க நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து ரிமோட்டுமே சூப்பராக இருக்கு. இதை வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் வந்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மேலே இருக்க ஃபார்வர்ட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த சைடு வந்து ஃபார்வர்ட் பேக்வேர்ட் ஆகும். இதுலேயுமே லெஃப்ட் கொடுத்தோம்னா ஃபார்வர்ட் பேக்வேர்ட் தான் ஆகும். ஆனால் வந்து நம்ம வந்து ஓட்டுறப்ப வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி கண்ட்ரோல் வந்து பண்ணுறோம் அப்படின்னா லெஃப்ட் ரைட்டு அது போக வந்து ஒரே இடத்துல சுற்றுறது இந்த மாதிரிலாம் இதை வந்து பண்ணலாம். சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர ஃபாஸ்ட்டாகவும் போகுது. இதுக்கு வந்து ரெண்டு மோட்டார் தனியாக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து வேற லெவலில் இருக்கும்.
காரமாக இருக்குது.
உங்க வீட்டு கடையில ஒரு ராட்சசன் இருக்கான்னு நீங்க நம்புறீங்களா? உண்மையாவே நம்மள ஒவ்வொருத்தவங்களோட வீட்டு கடையிலயும் ஒரு ராட்சசன் இருக்கான். அவனோட பேரு தான் வாஸ்து இந்த வாஸ்துங்கிறது சிவபெருமானோட வேர்வையில இருந்து பிறந்த ஒரு அதிகமா பசி இருக்குது. அந்த பசியில நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போறாரு. கண்ணுல பட்டது எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சாரு. இவர் அதிகமா சாப்பிடுறாரு, ரொம்ப பெருசாயிட்டாரு. ஒரு கட்டத்துல அந்த உலகமே அழிய நிலையில இருந்துச்சு. இது பார்த்து பயந்து போன பிரம்மாவும் தேவதைகள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு குடிச்சு பூமிக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. பூமிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் சாப்பிடுறது நிறுத்தவே இல்லை. அவர் சாப்பிடுறதுக்காக ஒவ்வொரு தேவதைகளும் அவங்க தலையில ஒவ்வொரு வரத்தை வைப்பாங்க.
இவங்க ஜி ஃபோன் பண்ணி இங்க நாளைக்கு வாட்டான்னு கேட்க சொன்னாரு அப்பா. நாளைக்கு போய்க்கிறேன், நாளைக்கு போய்க்கிறேன். இன்னைக்கு சேர்த்து நாளைக்கும் இன்னைக்கு சேர்த்து நாளைக்கு 2 hours.
போ இன்னைக்கு.
இன்னைக்கு வேணாமா, அதான் இதுக்கப்புறம் போக முடியும்.
ஏய் கமேன்,
அப்பா.
Hi come in.
இருக்கிற வாஸ்து சரியா இருந்தது, இருக்கிற அமைதி, வளர்ச்சி, வெற்றி இது எல்லாமே அப்படின்னு வரம் கொடுத்தாங்க.
தனி திங்காத, தனியா திங்காத, ஒழுங்கா எனக்கு கொஞ்சம் கொடு. வாய்ப்பில்லை ராஜா. எனக்கே கொஞ்சம் தாங்குது. ம் ம் உடம்புக்கு நல்லதான். ஆமா, உடம்புக்கு ரொம்ப நல்லதான். அப்படி போனா வயிற்றுல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போயிடுமா. ஆமா மனோ. மூக்கு யாருக்கு அப்படி இருக்குது? நஷப்பா சொன்னாலும் சொல்ல முடியாது, புடிங்கிக்குவீங்க. Dangerous fellow, dangerous fellow. எங்க போறீங்க? பயந்துட்டீங்களா?
ஹாய். இது என்ன? ஹலோ, ஜட பண்ணியிருக்கிறேங்க. உங்க கண்ணுக்கு என்ன தெரியாம போச்சா என்ன? ஆ? நானே ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு பிடிச்ச மாதிரி தலை பண்ணியிருக்கேன். மாமி அடுப்புக்குள்ள என்ன பண்றேன்? டீ போடுறேன். கண்ணன் டீ போடுறேன். ரெட்டை ஜடை போட்டு வருவோம்.
நிச்சயம் ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேன். ரொம்ப ஆனந்தமா சாப்பிட்றேன். சுஜிக்கு ஃபோன் பண்ணி.
நரேஷ் லீவ்லாம் கிடையாது நரேஷ், போய் வா நரேஷ்.
நான் இல்லை, நாளைக்கு சேர்த்து வச்சு வைக்கிறேன். நாளைக்கு எப்படியும் லீவாக தான் இருக்கும்.
இல்ல.
இல்ல இல்ல, நீ போயிட்டு தண்ணி.
குஸ்பு குஸ்பு கொண்டையா? ஆ, இருங்க, டீயை குடுத்துட்டு வந்து பேசிக்கிறேன். நரேஷ் எங்கம்மா?
ஃபோன் பேசுறேம்மா.
நான் அப்புறமா போயிட்டு வா சாமி.
நாளைக்கு சேர்த்து வைக்கிறேன்.
வேணாம் சாமி, நீ சொல்ற பைசா வேஸ்டா ஆகுது. இந்த மாசம் போகவே இல்லை.
குட் நைட்டா? Why good night? உங்க ஊர்ல இப்பதான் குட் நைட்டா? டீ குடிக்கிறேன் பாருங்க.
டீ தானே போட்டேன். ஒரே இனிப்பாகுது. டீயில் சர்க்கரை நிறைய போட்டேன், ஏன்னு தெரியல. இன்னைக்கு இனிப்பா டீ குடிக்கணும் போலகுது. கிட்னி வணக்கம். என்ன ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க கிட்னி? லைக் போட்டாச்சு, thank you. சாப்பிட்டாச்சா கிட்னி?
ரோப்பு தேவைப்படும் உனக்கு ஸ்கூலுக்கு. கட்டாயம். என்ன துட்டு தானே?
லைவ் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணினே பாருங்க. அப்படியே என்னோட வீடியோ போய் பாருங்கள். வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இங்கே ஒரு டாட் இருக்குது, அது கரெக்டாக என் கண்ணத்துக்கிட்ட இருக்குது ஃபோனில். ஊருக்கு போயிட்டு இருந்தேன். அப்படியா? என்ன ஊருக்கு போனேல் சொல்லுங்கோ. சென்னைக்கு. ஆஹா, சரி சரி சரி, சென்னைக்கு போனீங்களா? Okay okay. நான் டீ குடிக்கிறேங்க. உங்கள் கண்ணு என்ன, கண்ணு தெரியாமல் போயிடுச்சா கண்ணன்? நான் டீ குடிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட், ஹாய் ஃப்ரெண்ட் சின்ன ராஜா, டீ சாப்பிட்டீங்களா? Good evening, good evening. என்னோட நேம் சாய் சிவா. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? ஆனால் இந்த பேர் எங்கே கேட்ட மாதிரி இருக்கு, சின்ன ராஜா. ஏற்கனவே. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் சென்னை. அங்கே உங்கள் டிபியில் இருக்கிறது தலையில் ஹெல்மெட் போட்டிருக்க மாதிரி இருக்குது. ருத்ரமூர்த்தி ஹாய். டீ பார்சல் அனுப்புங்க. என் ஃபோன் ஆல்ரெடி ரிப்பேர் ஆகுது. டீ நான் பார்சல் அனுப்புனா என்ன ஆகும் என் ஃபோனு? ஹாய் கிருஷ்ணமூர்த்தி. அது நான் ருத்ரமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி ரெண்டு பேர், ரெண்டு மூர்த்தி.
ஆமாம், ரெண்டு மூர்த்தி இருக்காங்க பாருங்க. ருத்ரமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி. பேசி வச்சுட்டு வரீங்களா? ருத்ரமூர்த்தி ஐடினா சிங்கமா? டீ கப்பு நல்லா இருக்கு. டீ கப் நல்லா இருக்கா? நல்லாவே இருக்காதுங்க. ரொம்ப சக்கரை போட்டேன், ரொம்ப இனிப்பா இருக்கு. என்ன பண்றீங்க? ஹாய், வாங்க கௌதமன், கோமதி சாரி. டீ சாப்பிட்டீங்களா கோமதி? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? ஹாய் அக்கா, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். யோஷிக், யோஷிக், யாஷிகா சாரி. காஃபி பெரிய டம்ளராக இருக்கு. வச்சிச்சோ, சின்ன டம்ளர் தாங்க. இங்கே பாருங்க, இத்தினோண்டு தான், இத்தினோண்டு தான். ஹார்ட் கூட இவ்வளோ சைஸு, ஹார்ட் கூட இவ்வளோ பெருசு சொல்லுவோம்ல, அதை விட சின்ன கப்பு. இங்க பாருங்க, பார்த்தீங்களா? அப்பா சுடுது. அப்போ உங்கள் கை ஹார்ட்டு ஷேப் வச்சு பாருங்க, எவ்வளோ சைஸ் கப்பு. ஃபோனில் அப்படி தெரியுதுங்க. ஆமாம், சிரிக்காதீங்க, சிந்திங்க. எந்த ஊர் உங்களுக்கு? டீ குடிக்க இல்லைங்க, நான் 2 பேருக்கு மட்டும் தாங்க போட்டேன், சாரி. கோமதி அக்கா ஹாய். ஜெகத்தமிழ் பொய், என்ன பொய்? சின்ன கப்பு தான் இது, உண்மையாலுமே சின்ன கப்பு தான். சரி, லைவ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு டெஸ்ட். அவங்களுக்கு வந்து ஒரு 3 ஆப்ஷன், ஒரு ஒருத்தவங்களுக்கு 3 ஆப்ஷன், சரியா? என்னோட பர்த்டே வந்து நெக்ஸ்ட் மந்த் வருது, பிப்ரவரி மந்த் வருது. என்ன டே மட்டும் சொல்லுங்க, எந்த இயர்னு மட்டும் சொல்லுங்க. கரெக்டாக சொல்றீங்களான்னு பார்ப்போம். ஒரு ஒருத்தவங்களுக்கு 3 சான்ஸ் தான். யார் கரெக்டாக சொல்றீங்கன்னு பார்க்கலாம். எந்த ஊர் அக்கா உங்களுக்கு? நாங்கள் சென்னைப்பா. சாப்பிட்டீங்களா அக்கா? இதோ குடிச்சிக்கிட்டே இருக்க பாருங்க. ஜெகா ஹாய். ஓ, உங்களை கேட்குறாங்களா கோமதிய? நான் டீ குடிச்சாச்சு. ஹாய் சாய் சிஸ்டர், என்ன லஞ்சு? ஓகே அக்கா, நான் வந்து இன்னைக்கு ரசம் வச்சுட்டு 2 பொரியல் பண்ணேன். முள்ளங்கி பொரியல், வெண்டைக்காய் பொரியல். பிப்ரவரி 14 மறுபடியும் கேள்வி கேட்கவும் மனோஜ்.
என்ன தெரியுமா? நெக்ஸ்ட் மந்த் என்னோட பர்த்டே வருது. அது எந்த டே? கரெக்டாக 3 சான்ஸ், ஒரு ஒரு பர்சனுக்கு 3 சான்ஸு. யார் கரெக்டாக சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியா? எந்த இயர்னு அப்புறம் இயர்னு எந்த இயர்னு சொல்லணும். ஓகேவா? சரோ வணக்கம் வணக்கம் சரோ. சப்போஸ் உனக்கு தெரிஞ்சதுன்னா தயவுசெய்து சொல்லிடாத சரோ, ப்ளீஸ். நீ இருப்பேன்னு எனக்கு தெரியாம போச்சு. பாய் தமிழ். எப்படி தெரியும்? சொன்னா தெரியும். அதெல்லாம் கெஸ் பண்ணுங்க சும்மா. பிப்ரவரி போயிட்டீங்களா? ஃபர்ஸ்ட்டு என்னது? பிப்ரவரி போட்டிங்களா ஃபர்ஸ்டா? புரியலையே. என்ன மனோஜ் இப்படிலாம் சொல்லக்கூடாது. தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போங்க. ஏன் என்னாச்சு? முள்ளங்கி பிடிக்காது. ஓ, முள்ளங்கி பிடிக்காதா? நோ. ஏன் சரோ எப்ப லைவ் முடிப்பேன்னு கேட்ட? சரோ இருக்கியா? சரோ சரோ ஹலோ சரோ இருக்கீங்களா இல்லையா சொல்லுங்கோ. நரேஷ் கதவை சாத்து. நரேஷ்
தர்ஷன் வாக்கர் எடுத்துடுறா உள்ள. அந்த வாக்கர் உள்ள இருக்கு.
கதவை சாத்துடா. வாங்க டீ போட்டு தரேன். எனக்கு 3வது மாதம் பர்த்டே. அப்படியா? பிப்ரவரி 1.
வந்துருக்காங்க.
யாரு?
என்ன சொல்லியிருக்கீங்க? இருங்க ஒரு நிமிஷம். இல்லைங்க இல்லைங்க மனோஜ், சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பர்த்டே அப்படின்னா எனக்கு தெரியும். எனக்கு வீடியோ வரும் பாருங்க. எனக்கு வீடியோ வரும் பாருங்க. Hi Lakshman Kumar, hi hi. Birthday video என் பொண்ணு போடுவா. அப்படியா? புரிஞ்சு போச்சு. இன்றுதான் உங்கள் பிறந்தநாள். இல்லைங்க, என்னோட பிறந்தநாள் இன்னைக்கு கிடையவே கிடையாதுங்க. சரியா? அது ஒரு அழகான நாள். இன்று உங்களுக்கு பர்த்டே இல்லைங்க, இன்னைக்கு இல்லைங்க. ஏங்க நீங்கள் கொஞ்சம் நான் நல்லா அழகாக இருக்கேனா? அது எப்பவுமே நான் அப்படிதாங்க. எனக்கு தெரியல, சவுண்டு கேட்குமே. பர்னாலிட்டியா என்ன? அஜித் குமார், உங்க பேர் என்னமோ வச்சிருந்தனே. தயிர் சாதமா? உங்க பேர் என்னமோ வச்சிருந்தனே அஜித் குமார். லிஜி சாம்பிரமணி, சுப்பிரமணியா சாம்பிரமணின்னு படிக்கிறோம். ஐயோ சாரி, கொஞ்சம் எனக்கு தெரியாது. பெரிய ஜெயலலிதா.
சரி, ஏங்க உங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் தான் ஒரு ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிறந்தது ஒரு ஒரு நாள் தாங்க. சரியா? அவங்கள மாதிரி நானும் சாதிச்சிருக்கிறேன். என்ன சாதிச்சிருக்கேன் தெரியுமா? நல்லா சமையல் கற்றுருந்துருக்கிறேன், வீட்டை நல்லா க்ளீன் பண்ணுறது கற்றுருந்துருக்கிறேன், வீட்டை நல்லா ரன் பண்ணுறது கற்றுருக்கேன், எப்படி குடும்பத்தை மெயின்டைன் பண்ணணுன்றதை கற்றுருக்குறேன், எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிறேன். இதை விட என்ன ஒரு சாதனைக்கு சொல்லுங்க. ஆ? ஆமாம் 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 அக்ஷய், ஆமாம். சாரி, பர்சனாலிட்டியா? சரி சரி சரி, சொல்லுங்க. உங்களுக்கு எதுக்கு? எனக்கு ஒன்றும் கிடையாது. என்ன மனோஜ், உங்களுக்கு கொஞ்சம் காண்டாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படிலாம் போடுறீங்க. சாய், உங்களை சாய் நீங்களா உங்கள் லைவ் பார்த்து 30 வருஷம் ஆச்சு. அப்படியா? 30 வருஷம் ஆச்சா? 30 வருஷம் ஆச்சு. அப்போ நான் உயிரோட தான் இருக்கிறேனா இல்லை என்ன சொர்க்கத்தில் இருக்கிறேனா? இப்போ வந்து பார்க்குறீங்கன்னா 30 வருஷம்லாம் ஆனால் நான் பார்க்க முடியுமா நீங்கள்? நான்லாம் எங்கே எப்படி இருக்க வேண்டிய ஆள், கவுண்டமணி சொல்கிற மாதிரி. ம். எப்போ வண்டி ஓட்டுவது என்று காத்து இருக்கிறீர்கள், காத்து இருக்கிறீர்கள். ஆமாங்க. சாய், நீங்கள் சொன்ன தகுதியெல்லாம் அனைத்து பெண்களுக்கும். ஆமாங்க, அதெல்லாம் இருக்கணும். இருக்குதா? Super super. ஓட்டி ஊட்டி வீடியோவா? சூப்பருங்க. ஹாய் நாட்டுக்கட்டை ஹாய்ங்க. இன்னைக்கு என்ன தயிர் சாதமா? இல்லைங்க. Hi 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 hello Suresh. 2 நிமிடம் தான் தாங்குவது உடனே. 170 லைக்காங்க. ரொம்ப நன்றிங்க. எனக்கு சந்தோஷம்தான் அப்படி இருக்கணும்னா அத்தனை லைக் வரணும்னு. என்ன பண்ணுறது? நல்லா காத்தடிக்குது. 13வது லைக்கா? Thank you Ooty. அது ஒன்று மாதிரி கழிச்சடையாக இருக்கும், அதனால அப்படி எழுதியிருக்கோம். மனோஜ் ஊட்டி ஹாய். வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. இருந்தாலும் இப்போ நான் லைவை முடிச்சுட்டு போகணும். நான் வந்து மீண்டும் லைவ் போடுறேன், ஓகேவா? ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து லைவ் போடுறேன், ஓகே?